ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பிரண்டை துவையல் எப்படி செய்யலாம், அதில் என்னென்ன நன்மைகள் நம்மளுக்கு கிடைக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பிரண்டை வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட எல்லா காடுகள்லேயும் வேலியோரங்கள்லையும் எல்லாம் காணப்படும். இந்த பிரண்டை வந்துட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டே வந்துட்டு நல்லா இளம் பிரண்டையாக எடுத்துக்கணுங்க. முத்துனதாக எடுத்திங்கன்னா அதில் வந்துட்டு நார் எடுக்க முடியாது. நார் எடுக்க முடியலனா அதில் வந்து ஆக்சலேட் கிறிஸ்டல்ஸுங்கிற தன்மை இருக்குது. அது வந்து அரிக்கும். நம்ம சாப்பிடும்போது தொண்டை கையெல்லாம் வந்து அரிக்கும். அதனால் வந்துட்டு முத்துனதாக எடுக்காதீங்க. நல்லா இளம் பிரண்டையாக நம்ம ஒடிக்கும் போது இளம் பிரண்டையாக வேலியோரங்களில் பறிச்சுட்டு வந்து இந்த மாதிரி நாலு சைட்லேயும் அந்த நாரை எல்லாம் எடுத்துட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுக்கு வந்து கையெல்லாம் லைட்டாக அரிக்குதுன்னா லைட்டாக தேங்காய் எண்ணெய் பூசிட்டு இந்த மாதிரி அதில் அந்த நாரை எடுத்துருணுங்க. கண்டிப்பாக அந்த நாரை எடுத்துருங்க. அதில் ஆக்சலேட் கிறிஸ்டல்ஸுங்கிற கண்டென்ட் இருக்கிறனால அரிப்புத்தன்மை வரும். கண்டிப்பாக இலை பிரண்டையாக எடுத்து இந்த மாதிரி நாரெல்லாம் க்ளீன் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. துவையலுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு சின்ன வெங்காயம், மல்லி, சீரகம், மிளகு, கருவேப்பிலை தழை, வரமிளகா, பூண்டு, புளி, உப்புங்க, தேங்காய் ஒரு மூடி. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் விட்டு நம்ம ஒரு பேன் எடுத்துட்டு நல்லெண்ணெய் விட்டு அந்த இருபது சின்ன வெங்காயம் எடுத்துட்டுங்க. நம்ம எடுத்து வச்ச மல்லி, சீரகம், மிளகு, வரமிளகா, கருவேப்பிலை தழை இதெல்லாம் போட்டு நல்லா நல்லெண்ணெயில் வணக்கி எடுத்துருங்க. நல்லா இந்த மாதிரி செவக்க வணக்கிட்டு அதை தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து அதே பேனில் நல்லெண்ணெய் விட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சுத்தம் செஞ்சு வச்சுருக்கிற அந்த பிரண்டையை வந்து நல்லா எண்ணெயில் வணக்கி எடுத்துருங்க. இந்த மாதிரி நல்லா வணங்கிடணும். அப்போ தான் வந்து நம்ம சாப்பிடும்போது தொண்டையெல்லாம் மக்காது. நீங்கள் வணக்கிறதுல தான் இருக்குது. நல்லா வணக்கிட்டிங்கன்னா தான் அந்த தொண்டையில் வந்து அரிப்புத்தன்மை ஏற்படாது. அப்புறம் வந்து நம்ம வணக்கி வச்சுருக்கிறதுல வெங்காயம், அந்த மல்லி, சீரகம், தேங்காய் அரை மூடி, நம்ம நல்லா பெ நல்லா வணக்கி வச்சுருக்கிற அந்த பிரண்டை, அதுலேயே வந்து புளி ஒரு கொட்டை, நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான பிரண்டை துவையல் ரெடிங்க. இந்த பிரண்டை நம்ம சாப்பிட்றதுனால என்ன ஆகுதுன்னா வாய்வு தன்மையெல்லாம் வந்து வாய்வு ஏற்பட்டிருக்கிறவங்களுக்கு வந்து நல்லா சீராகுங்க. ஏன்னா அதில் வந்து மெத்தனால் அப்படின்னு சொல்லி அந்த எக்ஸ்ட்ராக்ட் இருக்குது. அந்த நீர் வந்துட்டு உறிஞ்சி எடுத்துரும். அதனால் வாய்வு தன்மை சரியாகும். செரிமான கோளாறெல்லாம் வந்து நம்மளுக்கு வயிறு உப்பசமாக இருக்கிறதெல்லாம் இந்த பிரண்டை துவையல் சாப்பிட்டிங்கன்னா நல்ல ஜீரணமாகும். நம்மளோட ஹார்ட்டுக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. எல்டிஎல்னு சொல்லி கெட்ட கொலஸ்ட்ரால் எல்லாம் இது வந்து எடுத்துட்டு நம்மளுக்கு ஹார்ட் அட்டாக் வராமல் பாதுகாக்குதுங்க. அப்புறம் வந்து இந்த பிரண்டை பட்டையை வந்து அடிப்பட்ட வீக்கத்துக்கு வச்சிங்கன்னா நல்ல நிவாரணம். அப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த துவையலை சாப்பிட்டா உடல் நல்ல சுறுசுறுப்பாக இருக்கும், ஞாபக சக்தி இருக்கும்.
பைல்ஸுக்கு வந்து நிரந்தர தீர்வுங்க. அதனால் கண்டிப்பாக இந்த துவையல் செஞ்சு சாப்பிட்டு நம்மளுக்கு வயிறு பிரச்சனைகள், பைல்ஸ் பிரச்சனை, ஹார்ட் அட்டாக் வராமல் நம்ம பாதுகாக்கலாம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து காடுகளில் தான் வளர்க்கணுங்கிறது இல்லை. நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு தொட்டியில் அந்த வேரை கொண்டு வந்து அந்த ஒடிச்சு கொண்டு வந்து வேரை வச்சாலே இந்த மாதிரி தழைஞ்சு வந்துடும். குழந்தைகளுக்கு நம்ம வந்து நெய் விட்டு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. இன்றைக்கு இங்கிலீஷ் வேர்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓ ஒமன். ஒமன்னா சகுனம். நம்ம பெரியவங்கெல்லாம் வந்து வீட்டுக்கு வெளியில் சகுனம் பார்க்குறேன்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கு பேர் இங்கிலீஷில் வந்துட்டு ஒமன் அப்படின்னு அர்த்தங்க. இன்னைக்கு த உமன் அஃபேர்ஸில் யாருன்னு பார்த்தீங்கன்னா அருணிமா சின்ஹா. இவங்க தான் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மவுண்ட் எவரெஸ்ட்டை வந்து தொட்டவங்க. இவங்களுக்கு வந்து லெஃப்ட் கால் இல்லை, செயற்கை கால் மூலிமா நடந்தே போய் மவுண்ட் எவரெஸ்ட்டை தொட்டவங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நம்புகிறேன். என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீண்டும் நாளை சந்திக்கிறேன். Bye bye, see you.